எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி காட்டுகிறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். மாவீரன் வீரப்பனாரை தரம் தாழ்த்தி பல மேடைகள்லையும் பல இன்டர்வியூகளையும் பேசிட்டு வந்துட்டு இருக்கிற நக்கீரன் கோபாலை பற்றி தான் இந்த காணொலியில சில கேள்விகளோட பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக மாவீரன் வீரப்பனாரை வைத்து மிக பெருசாக வாழ்ந்துட்டு இருக்கிற நக்கீரன் மற்றும் நக்கீரன் கோபால் அவர்கள் எந்த மேடை வீரப்பனாரை பற்றி பேசினாலும் அவன் இவன் அவன் அவன்கிட்ட நான் போகும்போது இவன்கிட்ட நான் போகும்போது அவன்கிட்ட நான் பேசும் பொழுது அவன் வந்து அப்படின்ற ஏக வசனத்தோட மாவீரன் வீரப்பனார் அவர்கள் இல்லாத இந்த காலகட்டத்துல நாம தான் வீரப்பனாருக்கு மிகப்பெரிய அத்தாரிட்டின்ற மிகப்பெரிய எண்ணத்தோட மாவீரன் வீரப்பனாரை பேசுறத ஒருபோதும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துல இருக்கிற நாம ஏற்றுக்கொள்ளவே கூடாது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பெரும்பகுதியாக பல இன்டர்வியூக்குள்ள மாவீரன் வீரப்பனார கேவலமான முறையில அவன் இவன் பேசுறத வன்னியர்கள் நாமளும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நாம அதை பார்த்து சகிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சு பார்க்கும் பொழுது மனசுக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. மாவீரன் வீரப்பனார் இருக்கப்படும் பொழுது அண்ணன் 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 வந்து நொடிக்கு ஒரு பொழுதும் வந்து சொல்லிக்கிட்டு திரிஞ்ச நக்கீரன் கோபால் அவர்கள் அவர் இறந்ததுக்கு பின்னாடி சில காலம் கழித்து மாவீரன் வீரப்பனாரை பற்றி சோசியல் மீடியாவில பேசினதுக்கு பின்னாடி பெரும்பகுதியான இருக்கிற மக்கள் வந்து வீரப்பனாரை பற்றிய புது செய்திகளை நக்கீரன் டீம் வந்து சொல்லுது அப்படின்ற எண்ணத்தோட அந்த வீடியோக்களை அதிகப்படியாக பார்த்தார்கள். அதோடைய எண்ணமாக இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சீரீஸ் எடுக்கிற அளவுக்கு நக்கீரன் குழுமம் வந்து வளர்ந்திருக்கு. நீங்களும் இன்னைக்கு வரைக்கும் அதுல இருந்து பணத்தை சம்பாரிச்சுட்டு தான் இருக்கீங்க. அப்படி உங்களுக்கு அவர் இருக்கும் போதும் அவர் இல்லாத போதும் உங்களுக்கு பணத்தை சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கிற மாவீரன் வீரப்பனார் அவர்களை எந்த ஒரு யோசனையும் யோசிக்காம நக்கீரன் கோபால் அவர்கள் அவன் இவன் பேசுறத இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா நிறுத்திக்கணும் அப்படின்னு நாங்க உங்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். உங்களை நாங்களும் அவன் இவன் பேசுறதுக்கு ஒரு நொடி போதாது, புரியுதுங்களா? எங்களுக்கும் எல்லாம் தெரியும். வீரப்பனாரை வைத்து வந்து பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் நீங்க தின்னு கொளுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத ஒவ்வொரு வன்னியகுல சத்திரியர்களுக்கும் தெரியும். தெரிந்தும் கூட வீரப்பனாரை பற்றிய செய்திகள் எங்களுக்கு தேவைன்றதுனால நீங்க பலவிதமான முறையில மாவீரன் வீரப்பனாருடைய பல செய்திகளை நாங்க உணர்வுபூர்வமாக எடுத்துட்டு வந்து சேர்க்கப்படும் பொழுதும் அதன் முடக்கிய போதும் உங்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோபத்தோடைய வன்மத்தோடைய வன்னியர்கள் அணுகிறது கிடையாது. ஆனா நீங்க எவ்வளவு வன்மம் இருந்தால் உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் சம்பாரிச்சு கொடுத்திருக்கிற மாவீரன் வீரப்பனார அவன் இவனு பேசுவீங்க. சொல்லுங்க கோபால், உங்களை அவன் இவனு பேசுனா நீங்க ஏத்துப்பீங்களா? நீங்க எல்லாம் ஒரு பத்திரிகையாளர், நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு வன்னியர்கள் உங்களை பார்த்து வந்து கேட்டா நீங்க அதை ஏத்துப்பீங்களா? நக்கீரன் கோபால் அவர்களே, வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. நீங்க வீரப்ப மாதிரி மீச விட்டுட்டா நீங்க வீரப்பன் ஆயிட முடியுமா? இல்ல வீரம் உங்களுக்கு நான் வந்துருமா? சொல்லுங்க நக்கீரன் கோபால், சொல்லுங்க. வீரப்பனாரை வைத்து தின்னு கொடுக்கும் பொழுதெல்லாம் அவர் அவர் இருக்கும் பொழுதெல்லாம் அண்ணே எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ பண்ணி கொடுத்துருங்கண்ணே, ஆமாங்கண்ணே நீங்க அப்படின்னு போய் அங்க உக்காந்துக்கிட்டு கூல கும்பிடு போட்டுட்டு வந்துட்டு இங்க வந்துட்டு நான் வந்து அவனை வந்து பார்க்கும் போதெல்லாம் அவன் வந்து அதை பண்ணிட்டு இருந்தான், இதை பண்ணிட்டு இருந்தான், அவனை நான் இதெல்லாம் சொன்னேன், அவனுக்கு நான் இதெல்லாம் எடுத்து சொன்னேன் அப்படின்னு இங்க வந்து உதார விட்டுட்டு இருக்கீங்க. இதை நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக நானும் சொல்லிக்கிறேன். இதை சோசியல் மீடியாவுல பல வன்னியர்கள் வந்து கண்டனத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தாவது நக்கீரன் குழுமத்துடைய ஆசிரியரா இருக்கிற கோபால் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு பணிவன்போட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் கேட்டுக்கிறோம். புரியுதுங்களா? ஒரு முறை தான் மரியாதை, ஒரு முறை தான் மரியாதையா உங்களுக்கு எல்லாம் சொல்ல முடியும். அதையும் தாண்டி உக்காந்துகிட்டு மாவீரன் வீரப்பனார அவன் இவன்ற ஏக வசனத்தோட இனிமேல இது ஏதாவது ஒரு இன்டர்வியூ வன்னியர்கள் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் பாருங்க, வன்னியர்கள் உங்களை அவன் இவனு தான் பேசுவோம். குறிச்சு வச்சுக்கோங்க நக்கீரன் கோபால், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை நாங்களே அவன் இவனு பேசுவோம், மறந்துட வேண்டாம் அப்படின்னு நக்கீரன் கோபாலுக்கு ஆணித்தரமாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நாங்க சொல்லிக்கிறோம். புரியுதுங்களா? மாவீரன் வீரப்பனாரை இன்னைக்கு வரைக்கும் வச்சு நல்லா கல்லா கட்டி சாப்பிட்டுட்டு இருக்க உங்களுக்கு அவன் இவனு பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு படி அளக்கிற ஒரு வீரப்பனார், அன்னைக்கும் படி அளந்தவர், இன்னைக்கும் படி அளந்துட்டு இருக்கிறவர். நக்கீரன் அப்படின்ற ஒரு பத்திரிகை இன்னைக்கு வெளியே தெரியுது அப்படின்னா மாவீரன் வீரப்பனார் அவர்களால தான். நக்கீரன் குழுமத்தாலதான் மாவீரன் வீரப்பனார் வெளியே தெரிஞ்சார் அப்படின்னு நாங்க ஏத்துக்கிட்டோம். புரியுதுங்களா? அதே சமயம் அவரால்தான் உங்க பத்திரிகையும் உலகம் முழுக்க வந்து போய் சேர்ந்தது. உலக மக்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நக்கீரன் பத்திரிகை பற்றிய பல செய்திகளும் போய் சேர்ந்தது அப்படின்றத மறந்துட வேண்டாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தூணாக இருந்தது மாவீரன் வீரப்பனார் அவர்கள் தான். அப்படியாப்பட்ட ஒரு மா மனிதரை உட்கார்ந்துகிட்டு அவன் எவனு பேசுறத வன்னியர்கள் இனிமேலும் பொறுத்து கொள்ள மாட்டோம் அப்படின்றத மீண்டும் மீண்டும் நாங்க எச்சரிக்கையாவே வந்து சொல்லிக்க விரும்புறோம். புரியுதுங்களா? அதையும் தாண்டி அடுத்த சீசனாக வெளியாக போற கூச முனுசாமி வீரப்பன் அதுல உக்காந்துகிட்டு மேடையிலேயோ இல்ல ஏதாவது ஒரு இன்டர்வியூல உக்காந்துகிட்டு மாவீரன் வீரப்பனார் அவர்களை அவன் இவன் ஏக வசனத்தோட பேசிட்டு தெரிஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றோம் பாருங்க, ஒவ்வொரு வன்னியர்களும் உங்களுக்கு மட்டும் மரியாதை இல்லாம பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்காதீங்க அப்படின்னு தெளிவாவே சொல்லிக்க விரும்புறோம். புரியுதுங்களா? வன்னியகுல சத்திரிய இளையோர்களுக்கும் வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே மாவீரன் வீரப்பனார் அவர்கள் ஒரு மாபெரும் எல்லை தெய்வமாக இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அவரை எங்கள் சமூகத்துடைய மிகப்பெரிய உணர்வாக நாங்க பாக்குறோம். உணர்வா மட்டும் பார்க்கல, பலர்லாம் தெய்வமாவே பார்க்கிறோம் மாவீரன் வீரப்பனார் அவர்களை. அப்படியாப்பட்ட ஒரு மா மனிதரை, அப்படியாப்பட்ட ஒரு வீரனை நீங்க அவன் இவன் வந்து உட்காந்துக்கிட்டு தின்னு கொளுத்துக்கிட்டு அவருடைய பேரை சொல்லிக்கிட்டு இப்படி பேசுறத வன்னியர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். புரியுதுங்களா? ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்றத மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம். புரியுதுங்களா? இதை ஒவ்வொரு வன்னியர்களும் இந்த செய்தியை நம் மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேருங்க. நம் மக்கள் பலர் வந்து எங்கிட்ட அவன் பாருங்க உட்காந்துக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுறான் அப்படின்னு நக்கீரனை பற்றி சொன்னதுனால தான் நாம இந்த காணொலிய பேசியிருக்கோம். கண்டிப்பாக நமக்கும் மனசுக்குள்ள ரொம்ப நாளா இந்த எண்ணம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு நாம வெளிப்படுத்திட்டோம். கண்டிப்பா இந்த வெளிப்பாடை ஒவ்வொரு வன்னியகுல சத்திரியர்களும் நம் மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேருங்க. நம் மக்கள் மத்தியில எடுத்துட்டு போய் ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. இனி ஒரு பொழுதும் மாவீரன் வீரப்பனார் அவர்களை எந்த ஒரு மேடையிலையும் எந்த ஒரு இன்டர்வியூலையும் நக்கீரன் கோபால் அவர்கள் அவன் எவனு பேசுறது கூடாது அப்படின்றத உறுதியாகவே வந்து நாம எச்சரிக்கையாக வந்து அவர்களை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற விஷயத்த ஒவ்வொரு வன்னியர்களும் உணரணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. மாவீரன் வீரப்பனார் மேல அதீத பற்று கொண்ட ஒவ்வொரு வன்னியர்களும் இந்த விஷயத்த மக்கள் மத்தியில எடுத்துட்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.